கெத்செமனே தோட்டத்தில் நடந்தது என்ன? வாசிப்போம் இந்த பகுதியை. மத்தேயு இருபத்தி ஆறு முப்பத்தி ஆறுல இருந்து.
அப்பொழுது இயேசு அவர்களோட கெத்செமனே எனப்பட்ட இடத்திற்கு வந்து சீஷர்களை நோக்கி, நான் அங்கே போய் ஜெபம் பண்ணும் அளவும் நீங்கள் இங்கே உட்கார்ந்திருங்கள் என்று சொல்லி பேதுருவையும் செபெதேயுவின் குமாரர் இருவரையும் கூட்டிக் கொண்டு போய் துக்கம் அடையவும் வியாகுலப்படவும் தொடங்கினார்.
ம் ம் ஓகே.
அப்பொழுது அவர், என் ஆத்துமா மரணத்துக்கு ஏதுவான துக்கம் கொண்டிருக்கிறது, நீங்கள் இங்கே தங்கி என்னோட கூட விழித்திருங்கள் என்று சொல்லி சற்று அப்புறம் போய் முகம் குப்புற விழுந்து, என் பிதாவே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும், ஆகிலும் என் சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவது என்று ஜெபம் பண்ணினார்.
ம்
பின்பு அவர் சீஷர்களிடத்தில் வந்து அவர்கள் நித்திரை பண்ணுகிறதை கண்டு பேதுருவை நோக்கி, நீங்கள் ஒரு மணி நேரமாவது என்னோடு கூட விழித்திருக்க கூடாதா?
ம் ம்
நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள்.
ம் ம்
ஆவி உற்சாகம் உள்ளதுதான், மாம்சமோ பலவீனம் உள்ளது என்றார்.
ம்
அவர் மறுபடியும் இரண்டாம் தரம் போய், என் பிதாவே, இந்த பாத்திரத்தில் நான் பானம் பண்ணினால் ஒழிய இது என்னை விட்டு நீங்க கூடாததாகில் உம்முடைய சித்தத்தின்படி ஆக கடவது என்று ஜெபம் பண்ணினார்.
ம்
அவர் திரும்ப வந்தபோது அவர்கள் மறுபடியும் நித்திரை பண்ணுகிறதை கண்டார். அவர்களுடைய கண்கள் மிகுந்த நித்திரை மயக்கம் அடைந்திருந்தது.
ம்
அவர் மறுபடியும் அவர்களை விட்டு போய் மூன்றாம் தரமும் அந்த வார்த்தைகளை சொல்லி ஜெபம் பண்ணினார்.
ம்
பின்பு அவர் தம்முடைய சீஷர்களிடத்தில் வந்து, இனி நித்திரை பண்ணி இளைப்பாருங்கள், இதோ மனுஷகுமாரன் பாவிகளுடைய கைகளில் ஒப்பு கொடுக்கப்படுகிற வேளை வந்தது, என்னை காட்டிக் கொடுக்கிறவன் இதோ வந்துவிட்டான், எழுந்திருங்கள் போவோம் என்றார்.
ஓகே, முதல் நிகழ்ச்சி ஜெபத்தில் நடந்த நிகழ்ச்சியை கவனிப்போம்.
இயேசு பனிரெண்டு பேர்களோடு பந்தி இருந்தார். யூதாஸ் பந்தி பாதியில எழுந்து வெளியேறிவிட்டான். பதினோரு பேர் மிச்சம் இருக்கிறார்கள். அந்த பதினோரு பேரோடு தோட்டத்திற்கு செல்லுகிறார். கிறிஸ்தமனை தோட்டத்திற்கு போகும்போது பட்டயத்தை எடுத்துக்கொள்ளுங்கள் என்கிறார். பட்டயத்தை எடுத்துக்கொண்டார்கள். அதில் எட்டு பேர் வெளியே காத்திருக்கிறார்கள் தோட்டத்திலே. மூன்று பேரை மட்டும் அழைத்து கொண்டு உள்ளே செல்லுகிறார். அந்த எட்டு பேரை அங்கே உட்காருங்கள் என்று சொல்லுகிறார். பேதுரு, யோவான், யாக்கோபை தம்மோடு அழைத்து கொண்டு போய் என்னோடு கூட விழித்திருங்கள், ஜெபம் பண்ணுங்கள் என்று சொல்லுகிறார். இதற்கு பிறகு இயேசு அவர்களோடு கூட திகில் அடையவும் வியாகுலப்படவும் தொடங்கினார். மார்க் பதினான்கு முப்பத்தி மூன்று. நீங்கள் ஒரு மணி நேரமாவது என்னோடு கூட விழித்திருக்க கூடாதா என்று கேள்வி கேட்கிறார். அவங்க தூங்கிட்டு இருக்கிறாங்க. மத்தேயு இருபத்தி ஆறு நாற்பதுல திரும்ப வந்து அவர் ஜெபம் பண்றாரு. மறுபடியும் போய் பார்க்கிறாரு, அவங்க தூங்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்ககிட்ட சொல்றாரு, சீஷருங்கிட்ட, நீங்கள் சோதனைக்கு உட்படாத படிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள் என்று சொல்றார். மத்தேயு இருபத்தி ஆறு நாற்பத்தி ஒன்னு, மார்க் பதினாலு முப்பத்தி எட்டு, லூக்கா இருபத்தி ரெண்டு நாற்பது. நம்பர் சிக்ஸ், ஆவி உற்சாகம் உள்ளது, மாம்சமோ பலவீனம் உள்ளது என்று திரும்பவும் சொல்லுகிறார். நம்பர் செவன், நீங்கள் நித்திரை பண்ணுகிறது என்ன? சோதனைக்கு உட்படாத படிக்கு எழுந்திருந்து ஜெபம் பண்ணுங்கள் என்று சொல்லுகிறார். வார்த்தைகளை கவனியுங்கள். இயேசு ஒவ்வொரு முறையும் வந்து பார்க்கிறார். அவங்க தூங்குறாங்க, தூக்கு மயக்கமா இருக்கிறாங்க. இவர் ஜெபம் பண்றாரு. வந்து பார்த்தா அவங்க ஜெபம் பண்ணல. அப்போ ஒவ்வொரு இடங்களிலும் அந்த சுவிசேஷ புத்தகங்கள்ல வார்த்தைகள் வேறுபடுது, நிகழ்ச்சிகள் ஒன்றா இருக்குது. அப்போ இயேசு சொல்றாரு, நீங்க நித்திரை பண்றீங்களா, தூக்கம் வருதா, ஓகே எழுந்து நின்னு ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு. எழுந்திருந்து ஜெபம் பண்ணுங்க. தூக்கம் வருது ஜெபத்துல, முட்டி போட்டு ஜெபம் பண்ணா தூக்கம் வருதுன்னா எழுந்திருந்தாவது ஜெபம் பண்ணணும், நடந்தாவது ஜெபம் பண்ணணும். சோ அந்த இடத்துல கூட இயேசு ஜெபம் பண்ணுவதற்கு ஒரு வழியை சொல்றாரு, எழுந்திருந்து ஜெபம் பண்ணுங்கள் அப்படின்னு. சோ இந்த நிகழ்ச்சிகளை மூணு சுவிசேஷகர்களும் வேறு வேறு விதங்கள்ல பயன்படுத்துறாங்க வார்த்தைகளை. மத்தேயு எழுதின சுவிசேஷத்துல இப்படி சொல்றாரு. நம்பர் ஒன், மத்தேயு எப்படி சொல்றாரு பாருங்க. இயேசு முகம் குப்புற விழுந்து, என் பிதாவே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும், ஆனாலும் என் சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடுவது என்று ஜெபம் பண்ணுகிறார். இயேசு ஜெபம் பண்ண விதத்தை எப்படி சொல்றாரு மத்தேயு? இயேசு போய் முகம் குப்புற விழறாராம். அப்பா பிதாவே, அப்பா பிதாவே, தவிக்கிறாராம்.
அப்போ அந்த தோட்டத்துல இயேசு ஜெபம் பண்ற விதம் ரொம்ப பயங்கரமா இருக்குது. முகம் குப்புற விழுந்து ஜெபிக்கிறாரு. இதே மத்தேயு சொல்றாரு. ரெண்டாம் தரம் போய், பிதாவே இந்த பாத்திரம் நான் பானம் பண்ணினால் ஒழிய இது என்னை விட்டு நீங்க கூடாதாகில் உம்முடைய சித்தத்தின்படி ஆக கடவது என்று ஜெபம் பண்றாரு. ரெண்டாவது முறை மத்தேயு இருபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டு. மூன்றாம் தரம் அந்த வார்த்தைகளையே சொல்லி ஜெபம் பண்றாரு. மத்தேயு இருபத்தி ஆறு நாற்பத்தி நாலு. அப்ப மத்தேயு என்ன சொல்றாரு? மூணு முறை ஜெபம் பண்றாரு, முகம் குப்புற விழுந்து ஜெபம் பண்றாரு, அதே வார்த்தைகளை திருப்பி ஜெபம் பண்றாரு, உம்முடைய சித்தம் ஆக கடவுதுன்னு ஜெபம் பண்றாரு அப்படின்னு மத்தேயு அந்த ஜெபத்தை பற்றி சொல்றாரு. சரி, மார்க்கு எழுதும் பொழுது சொல்றாரு, இயேசு தரையில விழுந்து அந்த வேளை தம்மை விட்டு நீங்க கூடுமானால் அது நீங்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டாராம். பாருங்க, மார்க் எழுதுறப்போ கெத்செமனே தோட்டத்துல இயேசு ஜெபிக்கிறத, பிதாவே பிதாவே இந்த வேளையை என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்குங்க, நீக்கிடுங்கப்பா அப்படின்னு தரையில விழுந்து ஜெபம் பண்றாராம். மார்க் பதினாலு முப்பத்தி அஞ்சு. அப்பா பிதாவே எல்லாம் உம்மால் கூடும், இந்த பாத்திரத்தை என்னிடத்திலிருந்து எடுத்து போடும், ஆகிலும் என் சித்தத்தின்படி அல்ல உம் சித்தத்தின்படி ஆக கடவது என்றார். மார்க் பதினாலு முப்பத்தி நான்கு. மார்க் சொல்றப்ப அந்த ஜெபத்தை குறிப்பிடுற விதத்தை பாருங்க, வார்த்தைகளை கவனிங்க. இயேசு ஜெபம் பண்ண விதத்தை சொல்றாரு, கவனிங்க. அப்போ மார்க்கு தரையில விழுந்து இயேசு ஜெபம் பண்ணினார் என்பதை கோடிட்டு காட்டுறாரு. மறுபடியும் அந்த வார்த்தைகளின்படியே சொல்லி ஜெபம் பண்ணினார். மார்க் பதினாலு முப்பத்தி ஒன்பது. சரி, லூக்கா எழுதும் பொழுது இதை எப்படி எழுதுறாரு பார்ப்போம். லூக்கா எழுதும் பொழுது அவர் அப்புறம் போய் முழங்கால் படியிட்டு, பிதாவே உமக்கு சித்தமானால் இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கும்படி செய்யும், ஆயினும் என்னுடைய சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடுவது என்று ஜெபம் பண்ணினார். லூக்கா இருபத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு. அப்போ இயேசு முழங்கால் பண்ணி ஜெபம் பண்றாராம். அப்போ கெத்செமனே தோட்டத்துல இயேசு ஜெபம் பண்ற விதத்தை மூணு பேருமே விதவிதமா எழுதுறாங்க. ரெண்டாவது, அவர் மிகவும் வியாகுலப்பட்டு அதிக ஊக்கமாய் ஜெபம் பண்ணினார். லூக்கா இருபத்தி ரெண்டு நாற்பத்தி நாலு. வியாகுலப்பட்டு அதிக ஊக்கமாய் ஜெபம் பண்ணினார்.
மூன்று வார்த்தைகளை அடிக்கோடிட்டதை கவனிங்க. ஒருத்தர் முகம் குப்புற விழுந்து ஜெபம் பண்ணாரு, தரையில விழுந்து ஜெபம் பண்ணாரு, முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணாரு. அப்போ கெத்செமனே தோட்டத்துல இயேசு ஜெபம் பண்ற விதங்கள், தவிப்பு, அங்கலாய்ப்பு, வியாகுலம், இவைகளெல்லாம் சொல்லப்பட்டு வரிசையா கவனிக்கப்பட வேண்டியது இருக்குது. அது அந்த மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு நேரம். சரி, எபிரேய ஆக்கியோன் இதை சொல்றப்ப சொல்றார், அவர் மாம்சத்தில் இருந்த நாட்களில் தம்மை மரணத்திலிருந்து ரட்சிக்க வல்லமை உள்ளவரை நோக்கி பலத்த சத்தத்தோடும் கண்ணீரோடும் விண்ணப்பம் பண்ணி வேண்டுதல் செய்தார். எபிரேயர் ஐந்து ஏழு அப்படி சொல்லுகிறது. அப்ப தோட்டத்துல இயேசு பலத்த சத்தமா கண்ணீரோட ஜெபிக்கிறாரு. இது பயங்கரமான ஜெபம். ஏன் இயேசு இப்படி தவிச்சு ஜெபிக்கிறாரு? வியாகுலம் பண்ணி வியாகுலத்தோட கண்ணீரோட வேதனையோட ஏன் ஜெபிக்கணும்? அவர்தான் சர்வ வல்லவராச்சே, ஏன் இப்படி கஷ்டப்பட்டு ஜெபிக்கணும் அப்படின்னா, இது வேலை வந்த முக்கியமான வேலை, நேரம் முக்கியமானது. அவர் செய்ய போற வேலை இருக்குது, அது பெரிய வேலை. அதனால அவரால் அதை தாங்க முடியல. ஒரு பெரிய பிரேக் த்ரோக்காக இயேசு ஜெபிக்கிறாரு. சரி, இயேசுவின் நிலையை கவனிப்போம். இந்த தோட்டத்துக்குள்ள துக்கம் அடைந்து வியாகுலம் அடைய தொடங்கினாரு. மத்தேயு இருபத்தி ஆறு முப்பத்தி ஏழு. இயேசு திகில் அடைந்து வியாகுலம் அடைய தொடங்கினார். மார்க் பதினாலு முப்பத்தி மூன்று. இயேசு மரணத்துக்கு ஏதுவான துக்கம் கொண்டார் என்ன சொல்லப்படுகிறது வேதம். மரணத்துக்கு ஏதுவா துக்கம் கொண்டாராம். மரணத்தை, ஐயோ மரணம் வரப்போது, சந்திக்க போறாரு அப்படின்றது. மத்தேயு இருபத்தி ஆறு முப்பத்தி எட்டு, மார்க் பதினாலு முப்பத்தி நான்கு அப்படி சொல்லுது தோட்டத்தில் அவருடைய நிலைமையை. நம்பர் ஃபோர், அவர் மிகவும் வியாகுலப்பட்டு ஊக்கத்தோடு ஜெபம் பண்ணினார். லூக்கா இருபத்தி ரெண்டு நாற்பத்தி நாலு. மிகவும் வியாகுலப்பட்டு. நம்பர் ஃபைவ், அவருடைய வேர்வை ரத்தத்தின் பெருந்துளிகளாய் தரையில் விழுந்தது. லூக்கா இருபத்தி ரெண்டு நாற்பத்தி நாலு. ரத்தம் வேர்வை போல கொட்டுது, தரையில விழுது. இயேசு முதலாவது இங்கதான் ரத்தம் சிந்துறாரு. கல்வாரிக்கு போறதுக்கு முன்னாடி தம்முடைய ரத்தத்தை இயேசு சிந்திய இடம் கெத்செமனே தோட்டத்துல. முதலாவது அவர் ரத்தம் இங்கதான் சிந்தப்படுது. நம்பர் சிக்ஸ், அந்த ரத்தம் சிந்துற வானத்திலிருந்து தேவ தூதன் தோன்றி அவரை பலப்படுத்துறானா, பலப்படுத்துறான். ஐயோ இயேசுவே தைரியமா இரும், இயேசுவே பயப்படாதீங்க, இயேசுவே வியாகுலப்படாதீங்க, இயேசுவே பலப்படுத்துறான்.
அந்த அளவுக்கு இயேசு கடினமான ஒரு சூழலுக்குள்ள வந்துட்டாரு. வியாகுலம் நிறைஞ்சிருக்கிறாரு, துக்கம் நிறைஞ்சிருக்கிறாரு, மரணத்துக்கு ஏதுவான துக்கம் வந்துச்சு. யாருமே அவருக்கு இது உதவி செய்ய முடியல, சீஷர்கள் உதவி செய்ய முடியல, குடும்பத்தார் உதவி செய்ய முடியல, கூட இருக்கிற மூணு சீஷர்கள் கூட உதவி செய்ய முடியல. அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல கைவிடப்பட்டு தவிக்கும் பொழுது வானத்திலிருந்து ஒரு தூதன் இறங்கி வந்து அவரை பலப்படுத்துறான். The last, கடைசி உதவி பரலோகத்திலிருந்து தான் இயேசுக்கு வருது. ஒருத்தருமே இல்லை, இப்ப தவிக்கிறாரு. இப்போ வானத்திலிருந்து தூதன் தோன்றி அவரை பலப்படுத்துறான். இதுதான் இயேசுவின் நிலை. இயேசு ஏன் இப்படி வியாகுலப்பட்டார்? எதுக்காக இப்படி வியாகுலப்படணும்? என்ன காரணம் இருக்குது? இவ்வளவு ஏன் கஷ்டப்பட வேண்டியது இருக்குது? என்ன நடக்குது அப்படின்னா, இது ஆவியில வேற ஒரு இடத்துல நிகழ்ச்சிகள் நடக்குது. அதை இயேசு ஃபீல் பண்ண முடியுது, இயேசுவுக்கு தெரியுது என்ன நடக்க போகுதுன்னு தெரியுது, அவரால் உணர முடியுது, அவர் என்ன செய்ய போறாரு இப்போ அப்படின்னு தெரியுது. பயங்கரமான அழுத்தம் அவருக்கு இருக்குது. அந்த சூழல்ல இயேசுவுக்கு ரத்தம் வேர்வை செதறுது, ரத்தமா கொட்டுது, பயப்படுறாரு, திகில் அடைகிறாரு, வேதனைப்படுறாரு, புரிந்து சொல்ல முடியாத தவிக்கிறாரு. ஏன் இப்படி வேதனைப்படணும்? நம்பர் ஒன், உலகத்துக்கு நியாய தீர்ப்பை உண்டாக்கும்படியான வேலை வந்துட்டு அந்த வேலை இங்க தொடங்குது. யோவான் பனிரெண்டு முப்பத்தி ஒன்று. ஏன் இயேசு வியாகுலப்படுறாரு அப்படின்னா, உலகத்தை நியாயம் தீர்க்கிற வேலை வந்துட்டு முழு உலகத்தையும் தேவகுமாரன் நியாயம் தீர்க்கிற வேலை தொடங்குது. இது நியாய தீர்ப்புக்கு தேவகுமாரன் செய்யற முதல் வேலை. ஆகையினால இது ரொம்ப பெரிய வேலை. அவர் இப்ப செய்ய போற வேலை பெரிய வேலை. அதனால இவ்வளவு அழுத்தங்களையும் அவர் சந்திக்க வேண்டியது இருக்குது. நம்பர் டூ, ஏன் இயேசு இப்படி வேதனைப்படுறாரு? உலகத்தின் அதிபதி புறம்பாக தள்ளப்பட போறான். உலகத்தின் அதிபதியை இப்ப ஜெயிக்க போறாரு. உலகத்தினுடைய முழு உலகத்தினுடைய அதிபதி, இவ்வளவு நாள் எல்லாரையும் வஞ்சித்தவன், ஏமாற்றியவன், மரணத்திற்கு பாத்திரங்களாக எல்லாரையும் விழுங்கியவன், ஆதாம் துவங்கி இயேசு வரைக்கும், உலகம் தோன்றியது முதல் இயேசு வரைக்கும் உலகத்தை வஞ்சித்தவன் ஒருவன். அந்த உலகத்தின் அதிபதிய புறம்ப தள்ளணும்.
ஜெயிக்கணும். அப்போ இது அவ்வளவு பெரிய வேலை, இது மிக முக்கியமான வேலை, பெரிய வேலை. டார்கெட் ஒண்ணுதான், இயேசு மட்டும்தான் இதை செய்யணும். இயேசு இதை சந்திச்சு செய்யணும். இயேசு இதை நேருக்கு நேரா ஃபேஸ் பண்ணி செய்யணும். இது வரைக்கும் யாரும் செய்யல. ஆதாமோ நோவாவோ ஆபிரகாமோ ஈசாக்கோ யாக்கோபோ யோசேப்போ மோசேயோ ஆரோனோ தாவீதோ சாலமோனோ ஏசாயாவோ எரேமியாவோ தானியேலோ யாரும் செய்யல. The one man, பிந்தின ஆதாம், கடைசி ஆதாம், இவர் வந்திருக்கிறாரு. தேவகுமாரன் இங்க வந்ததுக்கு காரணம், தோட்டத்துக்கு வந்ததுக்கு காரணம், கல்வாரிக்கு போறதுக்கு காரணம், இந்த உலகத்தின் அதிபதியோட நேருக்கு நேரா நின்னு ஜெயிச்சு அவனை புறம்பே தள்ளணும். அப்போ இது அவருக்கு கஷ்டமான வேலை தான். ஆனால் இது அவரிடத்துல கொடுக்கப்பட்டது. பிதா இது அவரிடத்துல கொடுத்துட்டாரு, இதை அவர் செய்யறார். அதனால இதை வந்து தவிச்சு ஜெபிச்சு தவிச்சு ஜெபிச்சு ஜெபத்தினால ஜெபத்தினால தான் செய்ய வேண்டியது இருக்குது. சாத்தானை தோற்கடிப்பது ஒரே ஒரு வழிதான், ஜெபம்தான். திரும்ப திரும்ப ஜெபிப்பதில் தான் சாத்தான் தோற்கடிக்கப்படுவான். அப்போ இயேசு இப்படி ஜெபித்ததற்கு காரணம், திரும்ப திரும்ப ஜெபிச்சதற்கு காரணம், இயேசு பலவீனர் அல்ல, இயேசு ஜெபிக்க தெரியாதவர் அல்ல, இயேசு பரிதாபத்துக்குரியவர் அல்ல, இயேசு எல்லாம் தெரிந்தவர். முழுசுமா மனுஷீகத்துல இருக்கிறாரு. ஏன்னா அவருடைய சரீரம் இப்ப கொடுக்கப்பட போகுது மனுஷீகத்திற்கு, மனுஷீக சரீரம், ரத்தம் சிந்தப்பட போகுது. முழுசுமா இப்ப மனுஷகுமாரனா இருக்கிறாரு. ஆகையினால ஒரு மனுஷன் எப்படி பதறுவானோ, வியாகுலப்படுவானோ, உணர்ச்சி வசப்படுவானோ, எல்லாம் அவருக்குள் இருக்கிறது. முக்கியமான ஒரு ஆவிக்குரிய வேலையை செய்ய போகிறார் இயேசு. அதனால இவ்வளவு வியாகுலம். நம்பர் த்ரீ, பூமியில எல்லாரையும் இழுத்து கொள்ள போகிறேன். எல்லாரையும் இழுத்து கொள்ள போற வேலை தொடங்க போகுது. அவர் உயர்த்தப்பட போறாரு, அதாவது சிலுவையில உயர்த்தப்பட போறாரு. அப்படி உயர்த்தப்படும் போது எல்லாரையும் இழுத்து கொள்வாராம். வாசிப்போம், யோவான் பனிரெண்டு முப்பத்தி ரெண்டு.
நான் பூமியிலிருந்து உயர்த்தப்பட்டிருக்கும் போது எல்லோரையும் என்னிடத்தில் இழுத்து கொள்ளுவேன் என்றார்.
ம் ம்
தாம் இன்ன விதமான மரணமாய் மரிக்கப் போகிறார் என்பதை குறிக்கும்படி இப்படி சொன்னார்.
ம் என்ன உயர்த்தப்படும் போது? அவர் உயர்த்தப்படும் போது எதை சொல்றாரு? சிலுவையில உயர்த்தப்படும் போது, தொங்கப்படும் போது எல்லாரும் இழுத்துக்கொள். இப்போ இது முக்கியமான வேலை. இப்போ எல்லாரையும் இழுத்துக் கொள்வதற்கு அவர் சிலுவைக்கு போகணும், உயர்த்தப்படணும்.
எல்லாரும் பார்க்கறதுக்கு பார்வைக்கு கண்களுக்கு முன்பால் அவர் சிலுவையில தொங்கணும். அப்படிப்பட்ட ஒரு வேலையை இயேசு செய்ய போறாரு. அதனாலதான் இது முக்கியமான வேலை, யாரும் செய்யாத வேலை. இதை இவர் செய்யறதுக்காக இவ்வளவு வேதனைப்பட வேண்டியது இருக்குது, கஷ்டப்பட வேண்டியது இருக்குது. ஓகே, நம்பர் ஃபோர், அந்தகாரத்தின் அதிகாரத்தை மேற்கொள்ளும் வேலை. வாசிப்போம் லூக்கா இருபத்தி ரெண்டு ஐம்பத்தி மூன்று.
நான் தினந்தோறும் தேவாலயத்தில் உங்களுடனே கூட இருக்கையில் நீங்கள் என்னை பிடிக்க கை நீட்டவில்லை.
ம் ம்
இதுவோ உங்களுடைய வேலையும் அந்தகாரத்தின் அதிகாரமுமாய் இருக்கிறது என்றார்.
அந்தகாரத்தின் வேலையை ஜெபத்தினால தான் தள்ள முடியும். ஊக்கமா ஜெபம் பண்ணி தான் தள்ள முடியும். பிசாசுக்கு எதிரான காரியங்களை ஜெபத்தினால தான் தள்ளி ஜெயிக்க முடியும். அதனால தான் இவ்வளவு பெரிய தவிப்பு, அதனால தான் இவ்வளவு பெரிய தவிப்பு. சகோதர சகோதரிகளை, விசுவாசிகளை, சாத்தானுடைய கிரியைகள் ஜெபத்தினால் மட்டுமே அழிக்கப்படும். வேற வழியே கிடையாது, வேற குறுக்கு வழியே கிடையாது. ஜெபத்தினால் மட்டுமே அந்தகாரத்தின் கிரியைகளை அழிக்க முடியும். அப்படிதான் இயேசு ஜெபம் பண்ணி இதை அழிக்கிறாரு, மாற்றுகிறார், புறம்பே தள்ளுறாரு. ஓகே, இதற்காக தான் இயேசு பாடுபட்டார். ஆக இந்த இடத்துல ரெண்டாவது பகுதி நடக்குது. இயேசு இப்படி ஜெபிச்சதும் ஜெபத்தை முடிக்கிறாரு. சீஷர்கள் இடத்துல சொல்றாரு, நான் சொன்னேன் நீங்க ஜெபம் பண்ணுங்கன்னு, நீங்க சோதனைக்கு உட்பிரவேசிக்க பண்ணாம ஜெபம் பண்ணுங்க, ஆவி உற்சாகம், மாம்சம் பலவீனம், ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லி பார்த்தாரு. இவங்களால ஜெபிக்க முடியல. அந்தகாரத்தின் வேலை. சில நேரம் அந்தகாரம் இருந்தா ஜெபம் பண்ண முடியாது. சீஷர்களுக்கு அது முடியல, அதனால தூக்கமா இருக்குது. அந்தகாரம் இருந்தா ஜெபிக்க முடியாது. அதனாலதான் இயேசு அவ்வளவு ரிஸ்க் எடுத்து ஜெபிக்கிறாரு. முடியாது, இது போராட்டம், நான் ஜெயிப்பேன், நான் ஜெயிப்பேன்னு சொல்லி ஜெபிக்கிறாரு. கடைசியில முடிஞ்சிருச்சு, ஜெபம் முடிஞ்சது. இயேசு சொல்றாரு, எழுந்திருங்கள் போவோம், இதோ காட்டி கொடுக்கிறவன் வந்துட்டான் அப்படின்னு. கெத்செமனே தோட்டத்துக்குள்ள நடக்கிற ரெண்டாவது பகுதி இது. என்ன? யூதாஸ் காட்டி கொடுப்பதற்காக வந்துட்டான். நம்பர் ஒன், யூதாசால் காட்டி கொடுக்கப்பட்டு கைது செய்யப்படுவது. கவனிங்கள். நம்பர் ஒன், யூதாஸ் பிரதான ஆசாரியரும் ஜனத்தின் மூப்பரும் அனுப்பின திரளான ஜனங்கள் பட்டயங்களையும் தடிகளையும் பிடித்து கொண்டு இயேசுவை பிடிக்க வந்தார்கள். மத்தேயு இருபத்தி ஆறு நாற்பத்தி ஏழு, மார்க் பதினாலு நாற்பத்தி மூன்று.
யூதாஸ் போர் சேவகரின் கூட்டத்தையும் பிரதான ஆசாரியர் பரிசேயர் என்பவர்களால் அனுப்பப்பட்ட ஊழியக்காரரையும் கூட்டிக் கொண்டு பந்தங்களோடும் தீவட்டிகளோடும் ஆயுதங்களோடும் வந்தான். யோவான் பதினெட்டு மூன்று. மூன்று சுவிசேஷகர்களும் சொல்ற விதத்தை கவனிங்க, வெவ்வேறு வார்த்தைகளை பயன்படுத்துறாங்க. இது இயேசுவை கைது செய்ய வந்த ஜனங்கள். நம்பர் டூ, நான் எவனை முத்தம் செய்கிறேனோ அவன்தான், அவனை பிடித்துக் கொள்ளுங்கள் என்று யூதாஸ் அடையாளம் சொல்லியிருந்தான். மத்தேயு இருபத்தி ஆறு நாற்பத்தி எட்டுல அப்படி சொல்லுது. ஆனா மார்க்ல அவரை பிடித்து பத்திரமாய் கொண்டு போங்கள் என்று குறிப்பு சொல்லியிருந்தான். மார்க் பதினாலு நாற்பத்தி நாலு. எவ்வளோ கிளியரான வார்த்தைகள் சுவிசேஷங்கள் பயன்படுத்துறாங்க பாருங்க. ஓகே, நம்பர் த்ரீ, யூதாஸ் ரபி ரபி என்று சொல்லி, மார்க்கு பதினாலு நாற்பத்தஞ்சு அப்படி சொல்லுது, ரபி நீர் வாழ்க என்று முத்தம் செய்தான். மத்தேயு இருபத்தி ஆறு நாற்பத்தி ஒன்பது. நம்பர் ஃபோர், இயேசு யூதாசை நோக்கி, சிநேகிதனே என்னத்திற்காய் வந்திருக்கிறாய்? மத்தேயு இருபத்தி ஆறு ஐம்பது. முத்தத்தினாலா மனுஷகுமாரனை காட்டி கொடுக்கிறாய் என்றார். லூக்கா இருபத்தி ரெண்டு நாற்பத்தி எட்டு. நம்பர் ஃபைவ், இயேசு யாரை தேடுகிறீர்கள் என்றார். அவர்கள் பின்னிட்டு விழுந்தார்கள். யோவான் பதினெட்டு நாலு முதல் ஒன்பது. நம்பர் சிக்ஸ், பேதுரு ஆசாரியனுடைய வேலைக்காரன் காதை வெட்டினான். மத்தேயு இருபத்தி ஆறு ஐம்பத்தி ஒன்று, மார்க் பதினாலு நாற்பத்தி ஏழு. இயேசு அவன் காதை தொட்டு அவனை சொஸ்தப்படுத்தினார். லூக்கா இருபத்தி ரெண்டு ஐம்பத்தி ஒன்னு. அந்த வேலைக்காரனுக்கு மல்கூஸ் என்று பெயர். யோவான் பதினெட்டு பத்து. நம்பர் செவன், இயேசு பேதுருவை நோக்கி, இம்மட்டில் நிறுத்துங்கள். லூக்கா இருபத்தி ரெண்டு ஐம்பத்தி ஒன்னு. உன் பட்டயத்தை அதன் உரையிலே போடு, பட்டயத்தை எடுக்கிற யாவரும் பட்டயத்தால் மடிந்து போவார்கள். மத்தேயு இருபத்தி ஆறு ஐம்பத்தி ரெண்டு, யோவான் பதினெட்டு பதினொன்று. நான் இப்பொழுது என் பிதாவை வேண்டிக் கொண்டால் அவர் பனிரெண்டு லேகியோனுக்கு அதிகமான தூதரை என்னிடத்தில் அனுப்ப மாட்டார் என்று நினைக்கிறாயா? மத்தேயு இருபத்தி ஆறு ஐம்பத்தி மூன்று. பிதா எனக்கு கொடுத்த பாத்திரத்தில் நான் பானம் பண்ணாது இருப்பேனோ என்றார். யோவான் பதினெட்டு பதினொன்று. ஏன் இயேசு நான் பிதாவை நோக்கி வேண்டிக் கொண்டா அவர் பனிரெண்டு லேகியோனுக்கு அதிகமான தூதரை அனுப்ப மாட்டாரா அப்படின்னு ஏன் சொன்னார்னா, இங்க லேகியோன் அப்படின்னா பிசாசு இல்லை. ரோம எண்கள்ல லேகியோன் என்ன ஆறாயிரம் அப்படின்னு பொருள். அப்போ இயேசு சொல்றாரு, நான் என் பிதாவை நோக்கி கூப்பிட்டா பன்னெண்டு ஆறாயிரம் அவ்வளவு பேர் தூதர்களை அனுப்புவாரு.
நான் கேட்க முடியாதுன்னு நினைக்கிறியா அப்படின்னு இயேசு சொல்றாரு. அப்போ இந்த இடத்துல லேகியோன் என்பது என்ன குறிக்குது? ஒரு லேகியோன்னா சுமார் ஆறாயிரத்திற்கு அளவு சொல்லுது. அப்படின்னா பன்னெண்டு இன்ட்டு ஆறாயிரம். அதை தான் இயேசு இங்க சொல்றாரு. நம்பர் எயிட், இயேசு தம்மை வந்த ஜனங்களை நோக்கி, நீங்கள் கள்ளனை பிடிக்கிறது போல் நீங்கள் பட்டயங்களையும் தடிகளையும் பிடித்து கொண்டு என்னை பிடிக்க வந்தீர்கள். நான் தினந்தோறும் உங்கள் நடுவிலே உட்கார்ந்து தேவாலயத்தில் உபதேசம் பண்ணி கொண்டிருந்தேன். அப்பொழுது நீங்கள் என்னை பிடிக்கவில்லையே. ஆகிலும் தீர்க்கதரிசிகள் எழுதியிருக்கிற வசனங்கள் நிறைவேறும்படி இவைகளெல்லாம் சம்பவிக்கிறது என்றார். மத்தேயு இருபத்தி ஆறு ஐம்பத்தி ஐந்து ஐம்பத்தி ஆறு, மார்க் பதினாலு நாற்பத்தி எட்டு நாற்பத்தி ஒன்பது, லூக்கா இருபத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு. இவைகளை இயேசு ஒரே விதமா சொல்லியிருக்கிறார். நம்பர் நைன், அப்பொழுது சீஷர்கள் அவரை விட்டு ஓடி போனாங்க. மத்தேயு இருபத்தி ஆறு ஐம்பத்தி ஆறு, மார்க் பதினாலு ஐம்பது. ஒரு வாலிபன் துப்பட்டியை போட்டுவிட்டு ஓடி போனான். மார்க் பதினான்கு ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி ரெண்டு. நம்பர் டென், அவர்கள் இயேசுவை பிடித்து பிரதான ஆசாரியருடைய வீட்டுக்கு கொண்டு போனார்கள். கெத்செமனே தோட்டத்துல இவ்வளவு நிகழ்ச்சிகளும் நடந்துச்சு. ஆக இன்னைக்கு தோட்டத்துக்குள்ள நடந்த இந்த நிகழ்ச்சிகள் எவ்வளவு முக்கியமான நிகழ்ச்சிகள், எவ்வளவு முக்கியமான காரியங்கள், ஆவிக்குரிய காரியங்கள், இயேசு செய்த பெரிய காரியங்கள் எவ்வளவு முக்கியமான காரியங்கள்னு பார்த்தோம். இப்போ உலகத்துல இயேசு மனுஷனுக்கு மீட்பை கொண்டு வந்தது அவ்வளவு எளிதா கொண்டு வரல. ஒவ்வொரு மனுஷனையும் உலகத்துல மரணத்திலிருந்து பிசாசினிடத்திலிருந்து மீட்பதற்கு இயேசு எவ்வளவு கஷ்டப்பட வேண்டியது இருக்குது. இப்போ இந்த பாடுகளின் நிகழ்ச்சிகளில இப்போ தோட்டத்திற்கு வந்தது ரெண்டாவது நிகழ்ச்சி. மூன்றாவது நிகழ்ச்சி, இங்கிருந்து இயேசு கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு கொண்டு செல்லப்படுறாரு. அது மூன்றாவது நிகழ்ச்சி. அதற்கு பிறகு விசாரணை முடிந்ததும் இயேசு மரணத்திற்கு பாத்திரரா ஒப்பு கொடுக்கப்பட்டு கல்வாரிக்கு போறாரு. அதற்கு பிறகு கல்வாரியில இயேசு பாடுபட்டு சிலுவையில தொங்குறாரு. ஆக இந்த பாடுகளின் நிகழ்ச்சியை வரிசையா தியானிக்கும் பொழுது இவ்வளவு காரியங்களும் செய்திகளும் உள்ள இருக்குது. இயேசு பாடுபட்டு மரித்தது உனக்காக, எனக்காக, ஒவ்வொருவருக்காக. உலகத்துல பிறந்தவங்க, வாழ்றவங்க, வாழ போறவங்க, இனி பிறக்க போறவங்க எல்லாருக்காகவும் சிலுவையிலே தாம் சிந்தின ரத்தத்தினாலே மீட்பை உண்டு பண்ணினார்.
இந்த நிகழ்ச்சியின் மூலம் நீங்கள் பெற்ற ஆசீர்வாதங்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். இந்த ஊழியத்தை உங்கள் ஜெபங்களாலும் காணிக்கைகளாலும் தாங்குங்கள். நீங்கள் எங்களோடு தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி:
Bible Calls, number four bar five five six, Parisalai, Mogappair East, Chennai six zero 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 three seven, India.
Contact number nine one nine two double four double four eight zero eight zero, nine one eight nine three nine three nine double seven three nine. Our email I D bible calls at gmail dot com. Our website w w w dot the jesus mission dot in, w w w dot bible calls dot com. இந்த ஊழியத்தை உங்கள் பொருளாலும் காணிக்கையாலும் தாங்க அன்போடு அழைக்கிறோம். எங்கள் வங்கி விவரம்: The Jesus Mission, account number seven four seven zero four five three nine six, Indian Bank, Chennai ten. I F S code I D I B zero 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 K zero seven one. எமது நிகழ்ச்சிகளை தொடர்ந்து Bible TV வெப் டிவியிலும் காணத் தவறாதீர்கள். இறைவன் இயேசு உங்களை ஆசீர்வதித்து காப்பாராக.